வணக்கம். நாய் வேணுமா வேண்டாமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இது ஒரு பெரிய ஹாட் டாப்பிக்காக இருக்குது. எனக்கு வந்து ரெண்டு சன்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் விஜய், இன்னொன்று வினோத். அந்த விஜய் ஒரு தடவை என்ன சொன்னார்னா, அப்பா எல்லா பக்கமும் வந்து இந்த ஃபாரின் டாக்ஸை வந்து ரொம்ப நல்லா வளர்க்குறாங்க, நம்ம வந்து ஒரு நாட்டு நாயை எடுத்து அதையும் ஒரு ஃபாரின் டாக் மாதிரி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். பரவாயில்லையே, நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி எங்கே போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வேளச்சேரியில் இருக்கிற அந்த ப்ளூ கிராஸுக்காக வேண்டி போனோம். அப்போ நான் புல்லட் வச்சுருப்பேன், நானும் என் சன்னும் போனோம். போயிட்டு உள்ளே போயிட்டு அவங்க வந்து பாருங்கள் உங்களுக்கு எது பிடிக்குதோ சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு அப்படியே சேம்பர் சேம்பர் சேம்பராக இருந்தது. எல்லாத்துலேயும் நிறையா இருந்துச்சு. அப்படியே பார்த்தோம். ஒரு எதுவும் வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்றும் நமக்கு அமையலை. சரி வேணாம்பா, நம்ம அப்புறமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வெளியே வர்றோம். கேட்டு விட்டு வெளியே வரும்போது ஒரு சின்ன பையன் கையில் ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே வந்தான். டேய் இங்கே வாப்பா வாப்பா, என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், எங்கள் அப்பா நாய் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால கொண்டு வந்து இங்கே ப்ளூ கிராஸில் விட்டுற சொல்லிட்டாங்க, அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னா. அப்படியா, சரி எங்கள் கீழே விடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கையில் குட்டியாக வச்சிருந்தான். கீழே விட்டா அந்த முகம் அழகாக இருந்தது. ஆனால் செல்லும் பேசிட்டு பரவாயில்லையே நல்லா அழகாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி இதையே நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அந்த கேட்டில் வாட்ச்மேன்ட்ட சொன்னோம், இந்த மாதிரி இந்த பையன் இங்கே நாயை விட்றதுக்காக வந்திருக்கான், நாங்கள் வந்து உள்ளே சொல்லிவிட்டு நாங்கள் இதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னேன். சார் நீங்கள் அந்த நாய் பிடிச்சிருந்தா இப்படி எடுத்துகிட்டு போங்க, உள்ளே போயிட்டு நீங்கள் அவங்க மூலமாக எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த நாய் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் வந்து இங்கே சொல்லணும், இப்படி நிறையா இருக்குது. நீங்கள் இவ்வளோ தூரம் ஒரு நாய் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போங்கண்ணா. சரிப்பான்னு சொல்லிவிட்டு அப்படியே புல்லட்டில் அந்த குட்டியை தூக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். பதிமூணு வருஷம் எங்கள் வீட்டில் குழந்த மாதிரி வளர்ந்தான். பேர் வந்து டிராகன். அவனுடைய படங்கள்லாம் காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருடைய ஃபோட்டோவெல்லாம் எடுப்போம் இல்லையா, இவன் ஃபோட்டோ தான் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பாசமாக. அவங்க அம்மா என்னுடைய ஒய்ஃபு, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு போட்டு அப்படியே சாப்பிட போகிறோன்னு சொன்னோன்னே போய் பெட்டுக்கு அடியில் பூந்துக்குவார், செவுத்து ஓரமாக. இவங்க அதை விட மாட்டாங்க. நேராக இவங்க பெட்டுக்கு அடியில் படுத்து உள்ளே போய் செவுத்து ஓரமாக ஒட்டிக்கிட்டு இருக்கவனுக்கு வாயில் ஊட்டி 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 சாப்பிட வச்சுட்டு வெளியே வருவாங்கல்ல. சாப்பாடு வேணான்னு தானே உள்ளே போனான், உள்ளே இருக்க வேண்டியதானே. இவங்க வெளியே வந்தானே அவனும் வெளியே வந்துடுவான். ஸோ இப்படியாக வீட்டில் ஒரு குழந்தையாக அழகாக பதிமூணு வருஷம் வளர்ந்தான்.
பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் போச்சு. தூக்கி தூக்கி தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனோம், காப்பாற்ற முடியல, இறந்துட்டான். இறந்த உடனே உண்மையிலே என் பெரிய சன், என்னுடைய டாக்டர் எல்லாம் நியூசிலாண்ட்லேருந்து அழுகுறாங்க. இங்கே நான், என்னுடைய மிஸ்ஸஸ்ஸு, என் ரெண்டாவது பையன் வினோத் எல்லாருமே அழுகிறோம். காலையில் நாலு மணிக்கு அப்படியே பெட்டில் படுக்க வச்சுருக்கோம். எங்கள் கண்ணு முன்னால் அப்படியே உயிர் போகுது. அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவனை அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் ஒரு கிரேவியார்டு, நம்ம இது பக்கத்தில் இருக்க நம்ம ஐஜி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய இடுகாடு, அந்த இடுகாட்டில் பர்மிஷன் வாங்கி ஒரு இடம் வாங்கி அதில் அவனை புதைச்சி அவனுக்கு ஒரு கல்லறை கட்டி இருக்கிறோம். வருஷ வருஷம் ஒரு ஜூலை ஏழாம் தேதி அவர் இறந்த நாள். ஆக்சுவலாக அவருடைய ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னாக்க பான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக அவன் எந்த தேதியில் பிறந்தான்னு தெரில, நாங்களாக ஒரு பிறந்த தேதி வச்சுக்கிட்டு அதே மாதிரி இறந்த தேதி எங்களுக்கு தெரியும். அந்த இறந்த தேதி போட்டு அவருக்கு ஒரு ஃபோட்டோ வச்சு கிராமத்தில் மேகலத்தூரில் என் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் அவருடைய ஃபோட்டோ வச்சு மாலையெல்லாம் போட்டிருப்போம். இப்படியாக ஒரு குழந்தையாக வீட்டில் ஒருவராக நாங்கள் வந்து அந்த டிராகனை நாங்கள் வளர்த்தோம். ஆக்சுவலாக அவன் இறந்ததுக்கப்புறம் இனிமேல் நம்ம வந்து டாகே வளர்க்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப பாசமாக இருக்குது. இன்னொன்று அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் வந்து கம்மி, நம்முடைய லைஃப் ஸ்பேனோட கம்பேர் பண்ண லைஃப் ஸ்பேன் கம்மி. ஒரு மேக்ஸிமம் பதிமூணு வயசு பதிமூணு வருடம் தான் சொல்லிட்டு எல்லாத்துலேயும் போட்டிருக்குது நாயோடைய. அது பதினாலு பதினஞ்சு வருஷம் கூட இருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னால் தான் அவன் சாகிறான். அதனால நம்மளால் அதை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு சில வருடங்கள் அமைதியாக இருந்தோம். ஒரு நாள் என்னுடைய வீட்டில் கேட்டுக்கு வெளியே அப்படி வெளியே போயிட்டுருக்கேன். ஆனால் ஒரு கருப்பு துணி மாதிரி கிடந்தது. என்ன இந்த இடத்துல ஏன் ஒரு கருப்பு துணி கிடக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து வெளியே போ போடலான்னு சொல்லிட்டு வெளியே பக்கம் போடலான்னு சொல்லிட்டு அதை கை வைக்கிறேன். பார்த்தா ஒரு நாய்க்குட்டி கருப்பாக அப்படியே வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் சின்ன குட்டி ஒன்று இருந்தது. ஐயோ இது என்ன இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதாவது இதை வந்து கொஞ்சம் காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். வீட்டில் என்ன என்னன்னு கேட்டாங்க. நாய்க்குட்டி தான் வளர்க்க வேணாம்னு சொன்னோமே எதுக்கு சொல்லி, ஐயோ நாய்க்குட்டி வளர்க்குறதுக்காக எடுத்துகிட்டு வரல, அவன் பார்க்கறதுக்கு ஒரு ஏதோ சாக போகிற மாதிரி கிடந்துச்சு, அதனால் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என் மிஸ்ஸஸ் ஆகட்டும் என்னுடைய சன் ஆகட்டும் எல்லாருமே வந்து ஒரு எல்லாத்துக்கும் நாய் மேலே பூனை மேலே எல்லாத்து மேலே நம்ம வந்து பாசம் உள்ளவங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் அதுக்கு உயிர் கொடுக்கலாங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு பால் ஊற்றி தண்ணி கொடுத்து அது கொடுத்து இது கொடுத்து கொஞ்சம் காப்பாற்றி அப்புறம் கொண்டு போய் விட்டுறலாம்னு நினச்சோம் இல்லையா, திரும்ப இந்த பாசம் ஒட்டிக்கிச்சு. அப்படியே வளர்ந்தான். குட்டியாக துணி மாதிரி கிடந்தவன் இன்னைக்கு எப்படி இருக்கான்னா, அவன் நமக்கு வீட்டுக்கு யாராவது கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா பயங்கரமாக அவன் குரல் கொடுப்பான். அந்த மாதிரி என் வீட்டுக்கு வந்து நம்ம பெவின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் இவன் குலைச்சிக்கிட்டான்னா அதனால் அவரை நான் மாடியில் வச்சு பேசிகிட்டு இருந்துட்டு இருந்தாலும் போகும்போது மனிதர்களை நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணுற மாதிரி அவரையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி கதவை திறந்து அப்படி கேட்டுக்கிட்ட காமிச்சான் பாருங்க. ஐயோ இது என்ன டாகா, பார்த்தா பிளாக் பேந்தர் மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு அவருடைய அழகாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அவருடைய ஃபோட்டோஸும் காட்டுறேன், கொஞ்சம் பாருங்கள். ஸோ இப்போ நான் எதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், உண்மையாலுமே வந்து நம்ம அன்பு காட்டக்கூடிய ஒரு ஜீவன்கள் தான் நாய்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸ், தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள், அதுக்குடைய பழக்க வழக்கங்கள், அதுக்கு செய்யக்கூடிய செயல் சே சேட்டைகள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து பொறுத்துக்கலாமா, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. ஸோ என்னுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இருக்காங்க நிறையா பேர். இப்போது மனிதர்களில் வந்து அமைதியானவர்கள், நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கிற மாதிரி இடக்கு முடக்கா கடுங்கோபம் வர்றவங்கலாம் சில பேர் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நாய்கள்லையும் கடுங்கோபம் வரக்கூடிய சில நாய்கள் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலரில் போகும்போது விரட்டிக்கிட்டே வந்து காலை பிடுங்குற மாதிரி வர்றது. டூ வீலர் என்ன, காரில் போயிட்டு இருக்கும்போது பின்னால் கத்திக்கிட்டே ரொம்ப தூரம் விரட்டிட்டு வர நாய்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த கூட்டம் சேர்ந்துட்டான்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒரு கேங் மாதிரி ஆயிடுறாங்க, ஒரு தனி தைரியம் வந்துடும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நாய் ஒன்று சேரும்போது என்ன பண்ணுது, இந்த மாதிரி பையனோ பொண்ணோ இந்த மாதிரி போகும்போது விரட்டிக்கிட்டு போகுதுங்க. பாவம் அந்த பசங்க பொண்ணுங்க என்ன பண்ணும், அதுகளுக்கு வந்து ஒரு டாக் இந்த மாதிரி விரட்டுன்னு சொன்னோன்னா அவங்க ஓடுந்தாங்க. சில பேர் நம்ம வந்து சில பேர் அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க, நாயெல்லாம் பார்த்து ஓடக்கூடாது, அப்படியே நிற்கணும். ஒரு நாய் எங்கேருந்து குலைச்சிட்டு வரும்போது குழந்தைங்க ஓடும் தான். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா நாய்களையும் நம்ம வெறுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து எவன் வந்து ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்கான் அல்லது எந்த கூட்டம் ஃபெரோஷியஸாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு அந்த இடத்துல இருக்கும்போது இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இதை நம்ம அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட சொல்லி, இவன் கொஞ்சம் ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்கான், இல்லை இந்த கூட்டம் கொஞ்சம் ஃபெரோஷியஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்கள மட்டும் அங்கேருந்து அப்புறப்படுத்தி அவங்கள எங்கேயாவது ஒரு ஹோமில் வச்சு அவங்கள வளர்க்கலாம். மற்றபடி நம்ம தெருவில் இருக்கக்கூடிய மற்ற டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாசம் உள்ளதுன்னு, இப்போ டீ கடையெல்லாம் போய் நின்று நிறைய பேர் ஒரு பொறை வாங்கி போட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க நீங்கள் போகிறப்பெல்லாம் உங்ககிட்ட வந்து ஒரு நன்றியோட வாலாட்டுது. அது பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி ஃபெரோஷியஸாக இருக்கக்கூடிய, அது தனி நாயாக இருந்தாலும் சரி கூட்டமாக இருந்தாலும் சரி, அவங்கள மட்டும் நம்ம அரசாங்கத்தில் அதிகாரிகள்கிட்ட சொல்லி அவங்கள மட்டும் அப்புறப்படுத்தி எங்கேயாவது ஹோமுக்கு அவங்கள அனுப்பிச்சிட்டு மற்றவங்கெல்லாம் பாசக்கார நாய்கள், நம்மக்கிட்ட வந்து அன்பாக பழகக்கூடிய நாய்கள்லாம் அவங்க பாட்டில் தெருவில் இருக்கட்டும். நம்மளும் அவங்களுடைய ஒரு வாயிலா ஜீவன் நம்ம சொல்கிறோம், அந்த ஜீவன்கள் பாசமுள்ள ஜீவன்கள், அவங்களும் நம்மளோட வாழட்டுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். வீட்டில் வளர்க்குறவங்க அழகாக வளங்க, வெளியே இருக்கும்போது அந்த நாய்கள் வந்து எது தப்பாக நடந்துக்குதோ அதை மட்டும் அப்புறப்படுத்திட்டு மற்றவங்கெல்லாம் நம்ம நம்மளோட வாழ்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்போது எங்கேயுமே வந்து அங்கே வந்து குற்றங்கள் ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி இந்த கூட்டம் ஜாஸ்தி, அதாவது நம்ம வந்து அந்த பர்த் கண்ட்ரோல் பண்ணாமல் நாய்களுடைய கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி ஆகும்போது நிச்சயமாக பிரச்சனைகள் வரும். அதுக்கு அரசாங்கம் பல திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க, அவங்கள ஸ்டெரிலைஸ் பண்ணி அதே இடத்துல கொண்டு வந்து விடலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெரிலைசேஷன் கரெக்டாக நடந்து அதனுடைய பாப்புலேஷன் கரெக்டாக கண்ட்ரோலில் இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிச்சயமாக இந்த தப்பு செய்யக்கூடிய அந்த நாய்களை நம்ம அப்புறப்படுத்திடுறது தான் நல்லது. இது என்னுடைய சொந்த ஒப்பீனியன். நன்றி.